Hi friends, welcome to Thennelli samayal. முதுகு வலி, கை கால் இடுப்பு வலி இருக்கவங்க வாரத்தில் 2 நாள் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த பயிரில் உள்ள பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கேழ்வரகு, கேப்பன்னு சொல்லுவாங்க, அதை இதோடு சேர்த்து பொறுமையாக வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக தான் வறுக்கணும். மொத்தமாக போட்டு வறுத்தோன்னா ஒன்று வறுபடும், ஒன்று கரிஞ்சு போயிடும். நல்லா தனித்தனியாக பொறுமையாக வறுத்தெடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. கேழ்வரகுல உள்ள பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து, முழு உளுந்து, உடைச்ச உளுந்து, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து, எந்த உளுந்துனாலும் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டு மாற்றி ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல்லும் இருக்காது. எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு, கருப்பு உளுந்து சேர்த்துருக்கிறதுனால சுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக அரைச்சும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இப்போ நான் பவுட்ரு பண்ணி வச்சது 1 கப் அளவுக்கு இருந்தது. எந்த அளவுக்கு மாவு இருக்கோ அதுக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். லிட்டரில் சொல்லணும்னா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து எடுத்துக்கிடும் போது நல்லா தண்ணியாக இருக்கணும். 5 to 6 cup, எந்த அளவுக்கு மாவு இருக்கோ அதுக்கு 5 to 6 cup கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடலாம். அடிகனமான பாத்திரமாக எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வரணும். கொஞ்சம் திக்காயிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது போல் திக்காக வந்துடும்.
இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு இதோட இனிப்புக்கு 1.25 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இனிப்பு வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு, தேங்காய், கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா இறக்கி சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் நான் இனிப்பு சேர்த்து செய்கிறேன். இனிப்பு சேர்த்து செய்யும்போது பிள்ளைங்க நல்லா விரும்பி குடிப்பாங்க. அதனால தான் இனிப்பு சேர்த்து செய்கிறேன். இதோட ஸ்வீட்னஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இனிப்பு செக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 2 பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இல்லை தேங்காய் பூ எடுத்து கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால், கட்டியான தேங்காய் பால் எடுத்து 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தும் ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதோட லாஸ்ட்டாக கொஞ்சம் முந்திரி, பாதாம் சேர்க்குறதா இருந்தால் நெய்லேயோ நல்லெண்ணெய்லேயோ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. இது 5 பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா இது போல் கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கேழ்வரகு, பச்சைப்பயிறு, உளுந்து மூணுலேயுமே கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கால்சியம் குறைபாடு வராது. இரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க இதை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.